Tree, tree, good morning, good morning. முடி கட்டு, முடி கட்டு. சரி, தலையணை பாயிடு ஹவுஸ். வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. சனிக்கிழமை, புரட்டாசி சனி. ஆமாம், ரொம்ப விசேஷமாக இருக்கும். பெருமாள் கோயிலெல்லாம் கூட்டம் அலமோதும். ஆனால் இப்போ திருப்பதியில் வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்றாங்க. நான் போய் பார்க்கல, சொல்கிறாங்க. எப்படின்னா, நம்ம அம்மையப்பன் ஹோட்டல் நான் போயிட்டு வரோம் இல்லையா, இங்கே பக்கத்தில் ஒரு ஹோட்டலு, அங்கே ஒருத்தர் மொட்டை சிந்தார், ஓனர் தான். என்ன தலைவரே, திருப்பதி எப்போ போயிட்டு வந்தீங்க? முந்தா தான் போயிட்டு வந்தேன். எவ்வளோ நேரம் சாமி பார்க்குறது? 15 நிமிஷம் ஆச்சு. ஓ, டிக்கெட் புக் பண்ண போனீங்களா? இல்லை, அப்படியே போனேன். டோக்கன் கட்டின சர்வ தரிசனம் நேராக போனேன், காலியாக இருந்து சாமி பார்த்துட்டு வந்துட்டாங்க. ஆச்சரியமாயிடுச்சு, என்னடா இது? ஒரு திருப்பதி காலி ஆகிடுச்சா? லட்டு இஷ்யூ இருக்குன்னு கேட்டேன். லட்டு வாங்குறவங்க வாங்குறாங்க அப்படின்னு சொன்னா போல. நீங்கள் லேட்டஸ்ட்டாக திருப்பதி போயிட்டு வந்தீங்களா? கூட்டம் இருக்கா? கமெண்ட்டில் பண்ணுங்க, தெரியாது. ஓகே, நான் கிட்டத்தட்ட திருப்பதி போய் 1.25 வருஷம் கிட்ட ஆகுது. மாதம் மாதம் 3 மாதத்துக்கு ஒருத்தர் அடிக்கடி போயிட்டு வருவேன். அப்பா இறந்து ஒரு வருஷம் போவே இல்லை, இனிமேல்ட்டு போனோம்.
ஓகே தம்பி இப்போ தான் எந்திரிச்சோன்னு பார்த்தீங்களா, கையில் அந்த பாம்பம் வச்சுட்டு இருக்கான். எந்திரிச்சோன்னு விளையாட ஆரம்பிச்சிடுவான். இப்போது இன்றைக்கி சனிக்கிழமை, அவனுக்கு தாடி மீசை எடுக்கிறதா முடி இவ்வளோ முடி வளர்ந்துச்சு அவனுக்கு. முடி வெட்டணும், நானே கட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி வந்து எங்கள் அப்பாவும் தம்பி இருப்போ ஒருத்தரை கூட்டின்னு வருவேன். எங்கள் அப்பாவுக்கு 750 ரூபா, தம்பிக்கு 750 ரூபா, 1500 ரூபா தரணும் முடி வெட்டுறதுக்கு. எங்கள் அப்பா முடி வெட்டி ஷேவ் பண்ணால் தம்பி முடி வெட்டி ஷேவ் பண்ணணும். 1500 ரூபா தந்துருந்தேன். அப்புறம் 1500 ரொம்ப ஜாஸ்தி சொல்லிட்டு எங்கள் அப்பா இறந்தப்புறம் நானே தம்பி முடி கட் பண்ணேன். அந்த ட்ரிம்மர் இருக்குது, ட்ரிம்மர் விலையை 750 ரூபா 800 ரூபா தான் வச்சு கர்றன்னு வச்சு கூட்டிக்கிட்டே 700. ட்ரிம்மர் விலை 800 ரூபா 900 ரூபா தான். ஆனால் முடி கட் பண்ணுறதுக்கு ரெண்டு பேரும் சேர்த்து 1500 ரூபா ஆகுது எங்கள் அப்பாவுக்கும் தம்பிக்கும். பார்த்தேன், இப்போ நானே கட் பண்ணிடுறது. ஓகே, நான் எழுந்திரிச்சு உட்காந்து ரெடி பண்ணிடுறதுக்கு ஒரு half an hour, half an hour ஆகிடும். அதுக்குள்ள நம்ம இருக்கிற சில்லறை எல்லாம் முடிச்சு விட்றலாம். கொஞ்சம் வேலைலாம் இருக்குது, முடிச்சுட்டு வந்துடலாம். ஓகே, கீழே போகலாம் வாங்க. நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து 800 900 ஞாபகம் இல்லை, பையன் வாங்கினான். இது வந்து அவ்வளோதாங்க. இது ஒன்ஸ் வாங்குது 800 900 ஞாபகம், 800ன்னு வச்சிங்களேன். இது நிறைய தடவை சூரிய யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு தடவையும் எங்கள் அப்பாவுக்கும் தம்பிக்கும் 1500 1500 3 மாதம் ஒருத்தர் 4 மாதம் கொடுத்துருந்தேன். அப்போ நான் பிரதர் ஒருத்தர் சொல்லியிருந்தேன், ஆனால் எதுக்கு நான் இந்த மாதிரி ட்ரிம்மர் வாங்கி நீங்களே தம்பிக்கு முடியை கட் பண்ணி விடலான்னாங்க. அது அப்புறம் தான் அது வாங்கினேன். கீழே போகலாம். ஒரு நல்லா காஞ்சிச்சு, நேற்றுக்கிட்டு காய போட்டு வச்சுருந்தேன். இவனு தூங்கிட்டு இருக்கான். அப்பா எப்பா tree tree good morning. எந்திரிச்சு உட்காரியா? பால் போட்டு வந்துடுறேன். நீ என்ன பண்ண உனக்கு நீ சொல்லு. விளக்கு போட்டால் திவ தவிக்கு தவியா ஆ பர்மிஷனோட போடணும். Good morning.
Good Good.
Good morning, good morning. தண்ணி குடிச்சிட்டு தண்ணி பிடிக்கவா? இது போதுமா தண்ணி? சரி, கடை போட்டு வந்துட்டேன். நீ என்ன பண்ண உனக்கு சொல்லு. என்னது என்னது என்ன எடுக்கிற? என்ன எடுக்கிற? ஓ, தண்ணி பிடிக்கிறதுக்கா? ஓ, இது காமிக்கணும் சொல்லிட்டு கஷ்டப்பட்டு எடுக்கிறான். இது நல்ல தண்ணியா கெட்ட தண்ணியா?
தண்ணி தண்ணி.
கேன் தண்ணி பிடி. இந்த பாட்டில் அவனால் தண்ணி பிடிக்க முடியாது. ஆ
போட்டுனாக்கா
நான் பிடிக்க வேணாமா?
நானா.
நீயே பிடிச்சிக்கிறியா? ஈஸியாக இருக்கா உனக்கு? போனான்னு கேட்டான் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஊற்றுறதுக்கு. சரி சரி, நான் கடை போட்டு வந்துட்டேன்.
கோகா பாத்தம்.
To bathroom.
தெல்ல சொல்ல தண்ணி தண்ணி இங்கே இது வந்து நல்ல தண்ணிக்கு, அது வந்து கை கழுவுறதுக்கெல்லாம் இந்த தண்ணி இது யூஸ் பண்ணுவோம் போனால. இப்போ இது பார்டர் பிடிச்சி வச்சுருவோம். பாத்ரூம் போனால் இந்த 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 ஹோல்ஸில் ஊற்றுறதுக்கு, இதில் ஊற்றுறதுக்கு. சரி சரி, கடை போட்டு வந்துட்டா பால் மட்டும் வாங்கி வந்துடுறேன். பாய்.
ನನ್ನ ತள்ள ತள்ள to bathroom support.
O, two bathroom வந்துடும். என்ன தள்ளி தள்ளி போனா. சரி, கடை போட்டு வந்துட்டேன். என்ன வாங்கிட்டு வரணும் உனக்கு? எதனா வேணுமா? இதெல்லாம் எல்லாத்தையும் நான் வந்து எடுத்து வைக்கிறேன். ஆ.
கண்.
பிஸ்கட் வாங்கிட்டு வரணுமா? மேரி கோல்டு பிஸ்கட் காலி ஆயிடுச்சா? எத்தனை வாங்கிட்டு வர்றது?
రెండు.
ரெண்டு வாங்கிட்டு வருவேன். சரி, ஓகே, போட்டு வந்துட்டேன். இங்கேயும் கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருக்குது. மழை பெய்யறது வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். மலை பூண்டு கேட்டாங்க. கடை இன்னும் திறக்கல போல இருக்கு. பூண்டு இங்கே தான் இருக்கு. நெற்றி மாலை போட்டானையா. மலை பூண்டை காணும். தம்பி வணக்கம். மலை பூண்டு இருக்கா? உள்ளே இருக்கா? சரி சரி. ஆக்சுவலாக நாட்டு பூண்டு நல்லதா மலை பூண்டு நல்லதான்னு கேட்டால் நாட்டு பூண்டு தான் நல்லதுன்னு ஒன்று தெரியும். இருந்தாலும் எனக்கு உரிக்கிறதுக்கு நான்லாம் சமையல் பண்ணுறப்ப மலை பூண்டுனா ஈஸியாக உரிச்சிடலாம். நாட்டு பூண்டுனா பாருங்கள் சின்ன சின்னதாக இருக்கும். மலை பூண்டு. போயிட்டு வரவா? போயிட்டு வரவா? எடை போட்டு ஆன் பண்ணிட்டியா? வரவா வேணாமா? சரி. மலை பூண்டுனா இவர் கடையில் மட்டும்தான் இருக்கும். எங்கள் ஏரியாவில் எங்கேயும் இருக்காது. மலை பூண்டு எவ்வளோ ராஜா? கால் கிலோ 100 ரூபாவா?
கால் கிலோ 100 ரூவா சார்.
கால் கிலோ 100 ரூபாவா? அடேங்கப்பா. ம். ஓ, இதுக்கு பல்லு கொஞ்சம் பெருசாக இருக்கும். சரி, ஒரு கால் கிலோ வாங்கிக்கலாம். ஒரு கிலோ 400 ரூபா ஆகிடும்ல. பல்லு பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குது.
கால் கிலோ போதுமா சார்?
ஆ, கால் கிலோ போதும்பா. கால் கிலோ 100 ரூபா ஆச்சு. சரி, கொஞ்சம் உதிரி கொஞ்சம் போட்டு விட்ரு. 234 இருக்குது. அங்கே வச்சிட்டியா? சரி, இந்தப்பா வரம்பா. 100 ரூபா. இது வந்து பூண்டு குழம்பு பண்ணுறதுக்கு அதெல்லாம் ரொம்ப யூஸ். உரிக்கிறது ஈஸியாக இருக்கும், அவ்வளோதாங்க. நாட்டு பூண்டு எவ்வளோ கேட்கலாம் தம்பி? நாட்டு பூண்டு எவ்வளோ? அந்த அந்த பக்கம் சின்ன சின்ன பூண்டாக இருக்குது, அது எவ்வளோ கிலோ?
கால் கிலோ 80 ரூபா சார்.
கால் கிலோ. பூண்டெல்லாம் விலை ஜாஸ்தி ஆயிடுச்சா? சரி சரி, ஓகே.
ஓகே, ரெண்டு பால். அம்மாடி முருகா, ரெண்டு பால். ஒரு மேரிகோல்டு பிஸ்கட் அஞ்சு கொடுத்துருங்க. அவ்வளோதான். தயிர்லாம் இருக்குது. தக்காளி எவ்வளோ இன்னைக்கு கிலோ?
தக்காளி 55 ரூபா.
55, இறங்கல இன்னும். சரி, சரி.
தேங்காய் தெரியுமா? தேங்காய்.
ஆ, தேங்காய் எவ்வளோ?
80 ரூபாய்.
80 ரூபானா ஒரு தேங்காவா?
ஒரு கிலோனா அது சின்ன தேங்காயே 35 ரூபா வரும்.
எத்தனை நிற்கும் அதில்?
ஒரு கிலோவுக்கு நிற்காது. ஒரு தேங்காயே இப்போ 35 ரூபா, 20 ரூபா தேங்காய் 15 ரூபா இருக்குது.
ஓ, விலை ஏறி இருக்கேன். சரி, அஞ்சு பிஸ்கட் அதில் போட்டுருங்க.
ஒரு எடுத்துட்டு
ஆ, சரி, ஓகே. தேங்காய் பாருங்கள், அவ்வளோ விலை ஏறி இருக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் எதுவும் சமையல்லாம் கிடையாது இன்றைக்கி. நேற்று வந்து பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த நோ புரோக்கர்லேருந்து வந்தாங்க. செம்மையாக பண்ணியிருந்தாங்க, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நோ புரோக்கர் கிடையாது. இன்னொரு ஆளுங்க மூலமாக வந்து எங்கள் மருமக புக் பண்ணியிருக்காங்க, சமையல் ரூம் க்ளீன் பண்ணுன்ட்டு. சமையல் ரூம்னா மேக்ஸிமம் அதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். அந்த ஜன்னல் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு, டைல்ஸ் செவுரில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு நம்மளால் க்ளீன் பண்ண முடியல. அதுன்னு ஆள் இருக்காங்களாம். ஸோ அவங்க வராங்க இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி மதியானம் ஒன்றும் சமைக்க வேணாம்னு சொல்கிறேன் நான். அதே மாதிரி பையனும் மருமகளும் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் போகிறாங்க. அதுவும் சரி, சமையல் கிடையாது. Welcome சீனிவாசில் ஒரு மூணு சாப்பாடு, ரெண்டு சாப்பாடு வந்து நான், ஒய்ஃபு, தம்பி மூணு பேர் ஷேர் பண்ணிக்கோங்க.
என்ன, 400, 100 ரூபா ஆச்சு மொத்தம்.
ஓகே, ரைட். சரி, ஓகே.
ரூபா. நேற்று நீங்கள் செய்த இந்த கீரை தயிர் பச்சடி சூப்பராக இருந்தது.
ஆ. பண்ணி பார்த்தீங்களா?
சூப்பராக இருந்தது.
சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்திருக்கும்ல. காலைல மோஷன் ஃப்ரீயாக வந்திருக்கும். ரைட். ஆக்சுவலாக கீரை தயிர் பச்சடி வயிறு குளிர்ச்சி. சில பேர் சொல்லுவாங்க தயிர் ஒன்றா பண்ணக்கூடாதுன்ட்டு. எங்கள் அப்பா கிட்டத்தட்ட 89 வயசு, 90 வயசு இருந்தார். அவர் பிடிச்ச ஐட்டமே கீரை தயிர் பச்சடி. அது நான் செஞ்சேன், எங்கள் ஒய்ஃப் செஞ்சாங்க, நான் வீடியோ எடுத்தேன். எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சு. பாரு, இவர் கூட செஞ்சு சாப்பிட்ருக்காரு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Right, okay. முன்னாடி முருகா. வரேன், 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 வரேன். முடிச்சிட்டோமா? வாழ்க்கையே வேஷம், இதில் பாசம் என்ன, நேசம் என்ன? இந்தா. படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? இதயத்திலே துணிவிருக்க இரக்கம் இங்கே உனக்கெதற்கு? உன்னை நல்லாளாக்க உத்தமனை போலாக்க. சூரி, குட் மார்னிங். என்னடா தலைமுடியில நட்டுன்னு இருக்கு? முடிய நட்டுன்னு இருக்கு. கிளிப்பு போட்டு பத்துந்தியா? தூக்கி விடு, முடிய தூக்கி விடு கையில். ஏய், முடி வெட்டிட்டா வேணாமா? அழகா இருக்கு உனக்கு.
பாத்ரூம்.
பாத்ரூம் போகிறேன். முடி இங்கே வெட்டவா, பாத்ரூமில் வெட்டவா?
பாத்ரூம்.
சரி.
பூர்ண
ஓ, இங்கெல்லாம் ஃபுல்லாக முடி ஆகிடுமா? சரி, பிஸ்கட் 5 பிஸ்கட் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஓகே, சரி, என்ன பண்ணுறேன், நான் பாய் தலைகள்லாம் எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு உள்ள பாத்ரூம் போய்ட்டு முடி வெட்டிடுறேன். அடுத்த வீடியோவில் பாருங்கள், சூரிய அழகாயிடுறான். எப்படி இருந்தனா இப்படி ஆகிட்டேன் சொல்லு. எப்படி
எப்போ எப்போ
எப்படி எப்படினா
எப்போன்னா எப்போன்னா
இப்போனா அப்புறம் சொல்றியா? சரி சரி.
எப்பன்னா எப்பன்னா
எப்போனா எப்போனா இந்தா உன் குதிரை. அஞ்சு அஞ்சு வாழ். சரி, நல்லா இருக்கு, நல்லா கேட்டியா? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? ஆ
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு.
ஆ
இன்னைக்கு காப்பி
கொத்தமல்லி கருவேப்பிலை.
கொத்தமல்லி
கொத்தமல்லி அவங்களாம் லவ் பேடா கொத்தமல்லி நான் சாப்பிட்றது. மீன் தொட்டி எடுத்துமே விட்டேங்க. மீன் தொட்டியை விட்டு இப்போ கொஞ்சம் அது பாட்டுக்கு இருக்கேன். அது இருந்தால் தண்ணி மாற்றணும், அது மாற்றணும். இப்போ அது மீன் கடை, மீன் கடை பெரிய தொட்டி எடுத்துன்னு கொடுத்தேன் ஃப்ரெண்டுக்கிட்ட. ஏரியில் உள்ள ஏரி அங்கே இருக்குது, ரொம்ப தொலைவு. சூரிய ஏரி பார்த்ததில்ல. ஏரி போய் பார்க்கலாமா? வரியா? வர முடியுமா உன்னால்? ஆ, ஃபோனில் தான் காட்டணுமா? சரி, இப்போ போய் எடுத்து வரட்டா ஏரி எப்படி இருக்குன்ட்டு. ஏரியில் தண்ணி இருக்கும், மீன் பிடிப்பாங்க, இலைலாம் இருக்கும். சரி, எடுத்துன்னு போயிட்டு எடுத்து வந்து காமிக்கிட்டேன். சரி, ஓகே, பாய் சொல்லு.
பாய்.
இன்றைக்கி என்ன பண்ணோம்?
மூட்டை கட்டு.
அடுத்த வீடியோவில் சூர்யாவை பாருங்க.
மோட்டை
எங்கே அது? சரி, ஓகே, சரி சரி, பாத்ரூம் போறியா?
மோட்டை.
பாய் சொல்லு.
பாய்.
Right, okay okay, right, okay. இன்றைக்கி வந்து சிஷிர் என்றவருக்கு பர்த்டே. சிசிர் ஹாப்பி பர்த்டே. அவர் பேர் சிசிர். சி ஹாப்பி பர்த்டே. ஓகேவா? அவர் நம்ம ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் அவங்க அம்மா அப்பாவோட வந்து என்னை பார்த்தாரு. எங்கன்னா டி நகரில். ஓகே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சொல்லு சிசிர் ஹாப்பி பர்த்டே. ஹாப்பியாரு, சந்தோஷமா இரு. ஆசீர்வாதம் பண்ணு. சிசிர் நல்லா படிக்கணும்னு சொல்லு, ஆசீர்வாதம் பண்ணு. தள்ள கவி நல்லா படி சொல்லு.
படி நல்ல படி.
நல்லா படி, ஆ right, okay okay, thank you, bye bye.
Bye bye
சொல்லி சொல்லியிருந்தாரு. சப்ரீன் சப் ரீன் ஹாய்.
ஹாப்பி.
அப்புறம் செந்தமிழ் செல்வன்.
தமிழ்
தமிழ் செல்வா.
செல்வா.
அவனை செந்தமிழ் வராது, தமிழ் செல்வா, செந்தமிழ் செல்வன். Hi.
Hi.
Ah thank you sir.
தமிழ்ல சொல்ல ஹாய்.
அப்புறம் இன்னொருத்தவங்க கூட ஒன்று பிரியங்கா சொல்லு. அவங்க லண்டன்ல இருந்தாங்க, இப்போ ஜெர்மனில் இருக்காங்க. அவங்க
நம்ம மத்திய
அவங்க வேற லண்டன்ல இருந்தாங்க பிரியங்கா, இப்போ ஜெர்மனில் இருக்காங்க. பிரியங்கா ஒன்று ரொம்ப கேட்டாங்க, வீட்டு வந்து ஒன்று பார்க்கல சொன்னாங்க. பிரியங்கா சொல்லு.
அம்மாக்கா ஹாய்.
ஆ?
Priya Magai.
Priya மாங்காவா? பிரியங்கா.
Priya Maga.
அவனுக்கு வாயில வராது. Okay sister, Priyanka sister.
Priya Magai.
வாங்க, வீட்டுக்கு வாங்க. Hi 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 hi.
எட்டு வாங்க.
Thank you, thank you, bye bye bye.
எழு வாங்க வீடு.